தம்பி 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 பிறந்த நாள் தம்பி, பிறந்த நாள் தம்பி, பிறந்த நாள் தம்பி. நிலேஷ் தம்பி இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற. உனக்கு வாழ்த்துக்கள் சொல்றது யுவராஜ் தம்பி. ரேஸ் பைக்கு ஓட்டக்கூடிய தம்பி சின்ன தம்பி. உன் வாழ்க்கை வளமாக ஆஹா, உன் வாழ்க்கை செழிப்பாக ஆஹா, உன் வாழ்க்கை அமோகமாக ஆஹா. உன் நண்பன் யுவராஜ் எந்த ஒரு செயலும் செய்தாலும் கணிப்புடனும் திறமையுடனும் நேக்குடனும் நுணுக்கமுடனும் அழகாக செய்ய வாழ்த்தும் உனது நண்பரும் உனது குடும்பமும் அனைவரும். வண்டி பார்த்து ஓட்டிட்டு போகணும் தம்பி. காலியாக இருக்கிற ரோட்டில் வேகமாக போ, பார்த்து நிதானமாக கண்ட்ரோல் செல்ஃப். எந்த இடத்துல வேகத்தடை இருக்குது, எந்த இடத்துல நாய் குறுக்கால வரும், எந்த இடத்துல என்ன குறுக்கால வரும்னு தெரியாது. பார்த்து நிதானமாக போ. நேர்த்திய வாழ்க்கை வாழு, வளமுடன் வாழ வாழ்த்தும் உன் அன்பு சகோதரன் யுவராஜ் மற்றும் நானும். சரி, என்னோடய ஃபேனுன்னு சொன்னாங்க. படிக்கிறதா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாம் கவனமும் எல்லா சிந்தனையோட எந்த ஒரு செயலும் செய்து யாரிடமும் கெட்ட பேர் வாங்காமல், யாரையும் முன்மாதிரி வைக்காமல் உன்னை முன்மாதிரி வைத்து வாழு. உனக்கு நீயே ரோல் மாடல். உன்னை பார்த்து இவர் எனக்கு ரோல் மாடல் என்று சொல்லும் அளவுக்கு வாழ்ந்து காட்டு. அது உனது வாழ்க்கை தெளிவுபடுத்தும். அது உனது வாழ்க்கை உன் லட்சியத்தை அடைய வைக்கும். அது உனது வாழ்க்கை எண்ணங்களை ஓட வைக்கும். எல்லாம் உரிய நீ நல் பெயருடன் நல் வளத்துடன் வளர வாழ மிக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்தும் உனது நண்பர் யுவராஜும் நானும். நன்றி தம்பி.